Welcome back to my channel. இது V S K Guppy Farm. இப்போ நம்ம டெரஸ் மேலே வச்சுருக்க செட்டப் மேலே தான், செட்டப் பக்கத்தில் தான் நிற்கிறோம். டெரஸில் நம்ம வந்து ஃபுல்லாக ப்ரீடிங், அதாவது பேரண்ட் மட்டும் வைக்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு அதுக்கேற்ற செட்டப் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து நம்ம ரேக் போட்டு செட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான். அதுக்கு முன்னாடி இது சக்ஸஸ் ஆகுதா என்ன ஏதுன்னு செக் பண்ணுறதுக்காக இப்படி டப் வச்சு செட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு ரோவில் வந்து ஒரு பதினஞ்சு தொட்டி வைக்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வெரைட்டி வந்து இங்கேயே மெயின்டைன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒவ்வொரு ரோயிலையும் என்னென்ன ஃபிஷ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து தனியாகவே நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது நம்ம ஒரு செட்டப் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரெடி பண்ணுற ஒரு அப்டேட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for support bro.